நம்ம வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறோம்ப்பா. வாங்க வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, சட்டியை வச்சுருவோம். சட்டி காயட்டும். வெண்டைக்காய் வந்து நான் கழுவிட்டு நீள நீளமாக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி வைக்கல நம்மளுக்கு உப்பு மசாலாலாம் உள்ளே போய் சேரும். அதுக்காக தான் நான் இப்படி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு வெண்டைக்காய் அப்படியே முழுசாக நறுக்கி வச்சுருக்கேன். இங்கிட்டு இங்கிட்டு நறுக்கிட்டு அப்படியே கீறி கீறி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிறோம் வதக்கிறதுக்கு. சட்டி காயட்டும். எண்ணெய் ஊற்றிருக்கோம்ல. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து வெண்டைக்காய் போட்டு வதக்கிடுவோம். கழுவி தான் கேனில் வந்து காய எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஓரளவுக்கு ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கிறோம் இதை. இப்போ இந்த வெண்டைக்காய் வதக்க எண்ணெய் பத்தாது, நம்ம லைட்டாக இத்தனை ஒன்று ஊற்றிக்கிறோம். ஏன்னா கோல்டுல தான் இப்போ வதக்கிறதுக்காக ஊற்றுறேன். குழம்பு வைக்கிற நல்லெண்ணெயும் கடலெண்ணையும் சேர்த்து ஊற்றிக்கிறோம். நல்லா வதக்கிறோம் வெண்டைக்காவை. வெண்டைக்காவை வதக்கிட்டு பார்த்துக்குவோம்ப்பா. சட்டி காயமும் இந்த குழம்புக்கு தேவையான நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நல்லெண்ணெயும் கடலெண்ணையும் சேர்த்து ஊற்றிக்கிடுவோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இந்த குழம்புக்கு தேவையான நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான கொஞ்சம் கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ரெண்டும் சேர்த்து 100 எண்ணெய்க்கு ஊற்றிருக்குப்பேன். இதுக்கு தேவையான அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு. இது பொரியட்டும். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் நறுக்கிற டைம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயத்தை ஒன்று போட்டுருவோம். ஒரு மூணே மூணு பச்சை மிளகா அந்த குழம்புக்கு தேவையானது. இந்த குழம்புக்கு தேவையான கருவேப்பிலைப்பா. இவ்வளோ கருவேப்பிலை எவ்வளோ கூட கூட போட்டு வைக்கிறோமோ குழம்பு வந்து நமக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்குழம்புக்கே நல்லாயிருக்கும்.
இதை நல்லா ஓரளவுக்கு ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு வதக்கிடுவோம். இப்போ தக்காளி வந்துப்பா 4 தக்காளி எடுத்து, இவ்வளோ பெரிய தக்காளி எடுத்து நான் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை தான் ஊற்றிக்கிற போகிறேன். புளி ஊற போடலை. தயிர் வந்து ஒரு 250 தயிர் எடுத்து வச்சுங்க, 1/4 லிட்ரு. இப்படி பண்ணி வைக்கல உங்களுக்கு வெண்டைக்காய் புளி குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் தனி மிளகா பொடி போட்டுக்குவோம், ஒரு கலருக்காக. இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து 4 தக்காளி இவ்வளோ பெருசு எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, அந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஊற்றிக்கிடுவோம். வதக்கியும் வைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பேஸ்ட்டை அரைச்சி பண்ணுறேன். இப்படி பண்ணையில் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு வெண்டைக்காய் புளி குழம்பு. தக்காளி வாடை போடுற தண்டிக்கும் கொதிக்கணும்ப்பா. அந்த பச்சை வாடை போடுற தண்டிக்கும் இது கொதிக்கட்டேன். தக்காளி வந்து பச்சை வாடை போயிடுச்சு. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம் லைட்டாக. இதுக்கு தேவையான 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான வீட்டு மசாலா பொடிப்பா. வீட்டு மசாலா பொடி அது 2 ஸ்பூன் போட்டுக்கிறோம். அந்த குழம்புக்கு தேவையானது 1, 2. இப்போ இந்த மசாலா போடுற தண்டிக்கு நம்ம நல்லா வதக்கிடுவோம். இப்போ 1/2 லிட்டர் தயிர் வாங்கிட்டு வந்து இந்த கிளாஸில் வந்து 250 கிராம் பிடிக்கும்ப்பா. அதை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஊற்றிக்கிடுவோம். இதே வெண்டைக்காய் குழம்புல நம்ம எலுமிச்சம்பழம் புளிஞ்சும் போட்டு நம்ம வெண்டைக்காய் குழம்பு வைக்கலாம்ப்பா.
இன்றைக்கி வந்து நான் தயிரில் பண்ணுறேன். நம்ம தேங்காய் ஊற்றாம தான் வைக்கிறோம் வெண்டைக்காய் புளிக்குழம்பு. இந்த தயிரே தெரியாத அளவுக்கு நம்ம நல்லா வந்து உடச்சி விட்டுறணும், இந்த கெட்டி கெட்டியாக இருக்கிறத. இப்போ இதுக்கு நம்ம உப்பு போடலை, இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். கொஞ்சம் லைட்டாக பெருங்காயத்தூள் போட்டுக்குருவோம்ப்பா. இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்படி பண்ணி வைக்கல இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். இந்த வெண்டைக்காய் குழம்பு வந்து நம்ம வந்து பெரட்டினாப்பில் தான் வைக்கிறோம். 200 கிராம் தயிர் ஊற்றினோம்ல, 1/4 லிட்ரு, இதில் 3/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம இந்த அளவுக்கு போதும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்குவோம். ஏன்னா உப்பு போடலையில. சும்மா கொஞ்சம் தான் போடுறேன். அடுத்து நம்ம பார்த்துக்குவோம். குழம்பு கொதிக்கட்டும் பார்ப்போம்ப்பா. பாருங்க, வெண்டைக்காய் குழம்பு வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஏற்கனவே புளிப்பு உரப்பு எல்லாமே பார்த்துட்டோம்னா இப்போ வந்து அடுப்பு அமர்த்திடுவோம். வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ எங்கள் வீட்டில் டிஃப்ரெண்ட்டான வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்ப்போம்ப்பா. பாய்.